இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குறிப்பாக அந்த போஸ்ட் டெலிவரி யாருக்கெல்லாம் சிசரின் செக்ஷன் பண்ணியிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பில் போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷனை தொடர்ந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது எப்பயுமே பர்சிஸ்டண்ட்டாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது நிறைய லேடிஸ் நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். இதுக்கு குறிப்பாக வந்து உடல் எடை அதிகமாயிட்டே போகிறது ஒரு பெரிய காரணமாக இருக்கு. நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து குறிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேயே வந்து நம்ம ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல் அலர்ஜி நோயை பார்க்க முடியுது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றோம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பா பேக் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம இளம் பெண்கள் நல்ல சத்துள்ள உணவு சாப்பிடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஸோ சத்து குறைபாடு, எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது கண்டிப்பா பேக் பெயினுக்கு ஒரு காரணமா இருக்கும். குறிப்பா கால்சியம் சத்தும் மெக்னீசியம் சத்து குறைபாடும் இந்த பேக் பெயினுக்கு ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. கருப்பையில ஏற்படக்கூடிய நோய்கள், உதாரணத்துக்கு ஒரு ஃபைப்ராய்டு கட்டியா இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கட்டி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து பேக் பெயினை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு வலி நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி நமக்கு சிறுநீரக கற்கள் கூட வந்து இந்த பேக் பெயினுக்கு காரணமா இருக்கும். சிறுநீர் பாதை தொற்று நோய்கள் கூட பேக் பெயினுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அதுவும் வந்து இந்த இடுப்பு வலிக்கு ஒரு காரணமாக இருக்கு. கருப்பை இறங்கி இருக்கிறது, யூரின் பை இறங்கி இருக்கிறது, மலக்குடல் இறங்கி இருக்கிறது, ரெக்டல் ப்ரொலாப்ஸ், இது எல்லாமே வந்து சிவியரான ஒரு பேக் பெயினை கொடுக்கும். உங்களுடைய பொசிஷனல் எரர், நீங்க உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்குறோம். நம்மளுடைய சிட்டிங் போஸ்டர் கரெக்டாக இல்லை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பேக் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு பெண்ணுக்கு இடுப்பு வலிக்குது அப்படின்னா இத்தனை காரணங்கள் இருக்கலாம். ஸோ இதுல எந்த காரணம் அப்படிங்கிறத பார்த்து முதல்ல அதற்கான தீர்வு பெறறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் குறைக்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடி நாங்கள் செஞ்சுக்கலாம், பெயின் கில்லர் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஒரு 1/2 இன்ச் அளவு சுக்கு மட்டும் எடுத்து நல்லா தட்டிட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு அரை டம்ளராக சுண்ட வச்சு ஜஸ்ட் கருப்பட்டி போட்டு உங்களுக்கு பெயின் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாப்பிட்ட பிறகு நீங்கள் குடிக்கலாம். ஒரு 3 நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா போதும். உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வாதங்களை எல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இந்த சுக்கு பொடி இருக்கும்.